ஜெபம். மகா அன்பும் பரிசுத்தமும் நிறைந்த அன்பு தந்தையே, இரக்கமுள்ள இயேசுவே, பேரன்பு கொண்டவரே, எங்களோடு இருக்கும் ஆவியானவரே, துணையாளராகிய தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். மகிமைக்கு பாத்திரமானவரே, மங்காத பேரொளியே, இருளகற்ற வந்த தெய்வமே, ஒளியின் மக்களாக தேர்ந்து கொண்டவரே, உலகம் புறக்கணிப்பவற்றை தேர்ந்து கொள்பவரே, உறவுகள் புறக்கணித்தவற்றையே தேடி கண்டுபிடித்து அபிஷேகம் செய்கிறவரே, மனிதர் முகத்தை பார்க்கிறார், ஆண்டவரோ அகத்தை பார்க்கிறார் என தாவீதை தெரிந்து கொண்டவரே, தாவீதை இளம் வயதில் தெரிந்து கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்தவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக எங்கள் தலையை உயர்த்துபவரே, உம்மை போற்றுகின்றோம். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை அரசனாக உயர்த்தியவரே, இன்றைக்கும் நொறுங்குண்ட இதயத்தோடு ஒருபோதும் புறக்கணிக்காதவரே, உம்மை போற்றுகின்றோம். எங்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், பல்வேறு சமாதான குறைவுகள், நிம்மதியில்லாத தன்மை, இவையெல்லாம் மாற்றப் போவதற்காக நன்றி தகப்பனே. அன்பில்லை என்றால் ஒரு பயனும் இல்லை என்பதை உணர்ந்த பிள்ளைகளாக உறவுகளுக்கு மதிப்பு கொடுத்து உறவுகள் ஆறுதலை தேடும் பொழுது அவர்களுக்கு ஆறுதல் வழங்கக்கூடிய பிள்ளைகளாக வாழ தேவையான அருள் வரங்களை எங்களுக்கு தாரும். மனிதர்களுக்கு அன்பு செலுத்தக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றும். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கவலைகளை இன்றே நீர் நீக்க அருள் புரியும். ஆண்டவருடைய எண்ணங்கள் உயர்ந்தவையாக இருக்கிறது என்பதை உணர்ந்து உம்முடைய அன்பு கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து பிறர் அன்பு இறையன்பு செயல்களில் ஈடுபட்டு வாழ வேண்டி ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.